சார் வணக்கங்க.
வணக்கம்.
இன்றைக்கு தமிழக சட்டமன்றத்துல ஓய்வு பெற்ற நீதிபதி ஜோசப் கொரியன் அவர்கள் தலைமையில மாநில சுயாட்சி குழு அமைத்து முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு தீர்மானம் நிறைவேற்றிருக்காருங்க. இது தீர்மானத்தை நிறைவேற்றதோட கருத்து உங்களோட கருத்து என்னங்க சார்?
அதாவது இன்னைக்கு தமிழக சட்டமன்றத்திலே மரியாதைக்குரிய தமிழக முதலமைச்சர், திராவிட மாடல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்றிய இந்த தீர்மானம், இந்த குழு ஒரு நாடகம்
ஓ ஓ
அப்படிதான் என்னுடைய கருத்து. ஏன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது வருஷம் இதே மாதிரி ராஜமன்னார் அவர்கள் தலைமையில அன்றைய தமிழக முதலமைச்சராக இருந்த டாக்டர் கலைஞர் அவர்கள் இது மாதிரி அவர்கள் தலைமை ராஜமன்னார் தலைமையில குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவினுடைய பரிசீலனையின் அடிப்படையில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னாவது வருஷம் தமிழக சட்டமன்றத்தில் இதே மாதிரி ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது மாநில சுயாட்சிக்காக.
சுயாட்சிக்காக ஆ
இன்னைக்கு ஆண்டு ஐம்பத்தி நாலு முடிந்து விட்டது.
முடிஞ்சது.
இந்த நிலையில தமிழினத்திற்கும் தமிழக மக்களுக்கும் இந்த தீர்மானத்தால் என்ன லாபம் கிடைத்திருக்கிறது? சாமானியனாக நான் ஐயாவை கேட்கிறேன், தமிழக முதலமைச்சரை, என்ன நன்மை நடந்திருக்கிறது? அதனால இது வரைக்கும் ஒண்ணும் நடக்கல. அப்ப இதனால என்ன நடக்கும்? ஒண்ணும் நடக்க போறதில்ல. ஏன் அப்படி ஆணித்தரமா சொல்றேன்னு சொன்னா, தமிழகத்தில் எப்போதெல்லாம் சட்டமன்ற தேர்தலோ அல்லது நாடாளுமன்ற தேர்தலோ இந்த மாதிரி தேர்தல் வர சமயத்துல மட்டும் மாநில சுயாட்சி, இங்க ஏதோ மாநிலத்தில் இருக்கக்கூடிய சுயாட்சிகள் அத்தனை மாநிலத்திற்கு எந்த விதமான சலுகைகள் இல்லை, மாநிலத்தை மாற்றாந்தாய் மனப்பான்மையாக நடத்துகிற அரசாங்கம். ஏன் இவரும் இவர் தந்தையார் அவர்களும் காங்கிரசினுடைய ஆட்சி காலத்தில் ஏறத்தாழ இந்த பாரத தேசத்தை வந்து அரை நூற்றாண்டு காலத்திற்கு மேல காங்கிரஸ் தானே ஆண்டது. அப்ப மாநில சுயாட்சி இவங்க கேட்டு வாங்கி இருக்கலாமே. பல அமைச்சர்கள் எல்லாம் எங்களுக்கு இந்த இலாக்காக்களை ஒதுக்குங்கள் என்று கேட்க தெரிஞ்ச இவர்களுக்கு ஏன் இதை கேட்க முடியலையா அன்னைக்கு? அதாவது காங்கிரஸ் இவர்களோட கூட்டணி கட்சியாக இருக்கிற காரணத்தினால் ஆட்சி அதிகாரத்திற்காக அப்போது இவர் நிசப்தமாக இருப்பார்கள். மாறாக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி நரேந்திர மோடி அவர்கள் அரசாங்கம் இருக்கிற காரணத்தினால இன்னைக்கு வந்து இது மாதிரி ஒரு நாடகம் மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தி வாக்குகளை அறுவடை செய்வதற்காக இது மாதிரி நாடகத்தை ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு சட்டமன்றத்திலே நிகழ்த்தி இருக்கிறார் என்பதுதான் எனது கருத்து. ஆக தமிழக மக்கள் வந்து இவரை மடைமாற்றுகின்ற பணியில் தொடர்ந்து ஈடுபடுறாரு. அதாவது நீட் தேர்வுல வந்து இப்ப இதுல அந்த ஒரு சரத்துல நான் பார்த்தேன் இன்னைக்கு, அவர் என்ன சொல்றாரு, நீட் தேர்வின் வாயிலாக பல பேர் இறந்திருக்காங்க, அதுக்கெல்லாம் வந்து நீட் விலக்கு மசோதா வந்து நாங்க வந்து சட்டமன்றத்திலே மசோதாவை கொண்டு வந்தா ஆனா கவர்னர் வந்து கையெழுத்து போடாம இருக்காங்க, அதனால இந்த மாதிரி விஷயங்களை வந்து எங்களுக்குன்னு ஒரு சுயமான கல்விக் கொள்கையை உருவாக்கி கொள்வதற்கு பல விஷயங்கள் எங்க அந்த அதிகாரம் எல்லாம் எங்க கையில இருக்கணும், தமிழக அரசு கையில இருக்குன்னு சொல்லிட்டு ஐயா சொல்றாங்க. நான் சொல்றேன், அதாவது மருத்துவர் என்பது மக்களை, மக்களின் உயிரை காப்பாற்றுகின்ற கடவுள். அதாவது நீங்க என்ன நினைக்கிறீங்க, தமிழகத்து மருத்துவராக நீங்க அவங்கள பார்க்க வேண்டாம். மருத்துவராகிவிட்டால் குறிப்பாக இங்க மட்டும் இல்ல, இந்திய அளவிலே போகும்போது உலகத்தினுடைய மாணவர்கள் கண்ணோட்டத்தில் இந்திய மாணவர்களினுடைய மருத்துவ கல்வித்திறன் எவ்வாறு இருக்கிறது என்றுதான் பார்ப்பாங்க. இது கர்நாடக மாணவர்களுடைய மருத்துவ கல்வித்திறன் எவ்வளவு, ஆந்திரத்து மாநில மாணவருடைய கல்வித்திறன் எவ்வளவு, தமிழ்நாட்டு மாணவர்களுடைய கல்வித்திறன் எவ்வளவு என்பது உலக அளவிய சிஸ்டத்துல பாக்குறது கிடையாது. ஒரு நாட்டுக்கென்று ஒரு திறனாய்வு, அந்த திறன் தேர்வு தான் அந்த நீட் வந்திருக்கு. ஆக ஒரு மாணவர்கள் இமயம் முதல் குமரி வரை இருக்கக்கூடிய, காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பாரத நாட்டுல அடிப்படை தகுதியான, அதாவது ஒரு தகுதி தேர்வு ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். மாணவர்கள், இவர் சொல்றாரு ஆஹ் நீட் தேர்வுங்கிறதுனால நிறைய பிரச்சனை இருக்கு அப்படி இப்படின்னால இன்னைக்கு போட்டு நிறைய பேசியிருக்காரு. நான் என்ன சொல்றேன்னா, நீட் தேர்வுல ஒரே ஒரு தேர்வு எழுதுனா போதும். ஒரே ஒரு நீட்டுங்கிற ஒன்னை வச்சுட்டு இந்தியாவுல எந்த ஆஹ் மாநில மருத்துவ கல்லூரிக்கு வேணாலும் போக முடியுங்கிறது இந்த நீட் தேர்வு எளிமையாக்கப்பட்டிருக்கிறதுன்னு மாணவர்கள் சொல்றாங்க. ஆனா ஏன் மீண்டும் மீண்டும் நீட் தேர்வு மரணித்திருக்கிறார்கள் என்று பேச வேண்டிய அவசியம் கிடையாது. இவருக்கு இந்த தீர்மானம் நிறைவேற்றுறது என்ன சொல்றேன்னா, இந்த நீட் தேர்வை எப்படியாவது ரத்து செய்தா தமிழகத்திலே ஏற்கனவே ஒரு பதிவில் நான் பார்த்தேன், ஆறாயிரத்திற்கு மேற்பட்ட மருத்துவ இடங்கள் இருந்தது. நீட் தேர்வு வருவதற்கு முன்பாக அது அமைச்சர் பெருமக்களுடைய ஆசீர்வாதம் வேண்டும், கல்லூரி பள்ளியினுடைய அந்த தாளாரர்களை கையிலே வைத்துக் கொண்டு பணக்காரர் வீட்டு பிள்ளைகள் மட்டும்தான் டாக்டரா படிக்க முடியும். ஒரு மருத்துவ சீட்டு வந்து நமக்கே தெரியும், சாமானியனுக்கு தமிழகத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஐம்பது லட்சம் ஒரு கோடி ரூபான்னு ஒரு மருத்துவ சீட்டு விற்கப்பட்டது. ஆனால் நீட் தேர்வு மூலமாக அது தடுக்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்து கொள்ள முடியாம சில பெரு முதலாளிகளுக்கு ஆதரவாக இருப்பதற்காக ஏழை மாணவர்களின் நலனுக்காக நீட்டுக்கு போராடுறேன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நீடில் கண்ணீர் வடிக்கிறது வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா நீட் தேர்வு வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு நரிக்குறவ சமுதாயத்தை சார்ந்த மாணவர்கள் மருத்துவராக படிக்க முடியுன்ற நிலை வந்திருக்கு. ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியின் ஒரு மகனோ மகளோ நீட் தேர்வின் மூலமாக மருத்துவராக கனவு நனவாக்கப்பட்டிருக்கிறது. ஆக ஏழை அரசு பள்ளியில் பயில்கின்ற மாணவர்கள் இன்னைக்கு ஏராளமான மாணவர்கள் எந்தவித லஞ்சமும் லாவண்யம் கொடுக்காமல் தன்னுடைய தகுதியின் அடிப்படையில் மருத்துவராக படித்து சந்தோஷமாக இருக்கிறார்கள், நீட்டை வரவேற்கிறார்கள். பிறகு எந்த ஏழை மாணவர்களுக்காக ஸ்டாலின் அவர்கள் இப்படி நீலி கண்ணீர் வடிக்கிறார் என்பது ஒரு புரியாத புதிராக தான் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இவர் சில நோக்கத்திற்காக இது மாதிரி மக்களை குழப்புகிறார் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய கூற்றாக இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழகத்தில் இந்த தீர்மானத்தை நிறைவேற்ற மீண்டும் சுயாட்சி பெற்றுவிட முடியுமா என்று சொன்னால் வாதத்திற்கு வைத்துக் கொள்கிறேன். நீங்கள் எதை சொல்ல விரும்புகிறீர்கள், எதை செய்ய விரும்புகிறீர்கள்? தமிழ்நாடு தனிநாடு என்று வைத்துக் கொள்கிறீர்களா? இங்கே அனைத்து அதிகாரமும் அப்படி என்றால் ஒரு இராணுவத்தை நீங்கள் கட்டமைப்பீர்களா?
ஒரு கப்பல் படையை கட்டமைப்பீர்களா? இல்லை ஒரு விமானப்படையை கட்டமைத்து இது தனி நாடாக நீங்கள் பிரதம அமைச்சராகும் எண்ணம் உங்களுக்கு இருக்கிறது? அந்த அடிப்படையில் நீங்கள் ஆட்சி நடத்த விரும்புகிறீர்களா? எதை விரும்புகிறீர்கள் நீங்கள்? இந்தியா ஒரே நாடு. இந்தியா ஒரே நாடு என்றால் இங்கே ஒரே மாதிரியான சட்டங்கள் தான் வரச் செய்யும். இந்த உடம்புக்கு ஒரு மருந்து தேவைப்படுகிறது. கையில் வலி இருக்கிறது, ஆனால் மருந்து உண்ணுவது வாயில்தான். அது ரத்தத்திலே கலந்து அனைத்து உறுப்புகளுக்கும் சென்று எங்கு வலி இருக்கிறதோ அங்கு நின்றுவிடும். அதற்காக தனியாக இந்த கைக்கு மட்டும் மருந்து போகிற மாதிரி எனக்கு வந்து ஒரு மருந்து கொடுங்கள் என்றால் எவ்வாறு கொடுக்க முடியும்? இது உங்களுக்கு தெரியாதா? அப்படி கொடுக்க முடியாதுங்கிறது அறிவியல் எந்த வகையில யோசிச்சாலும் கிடையாது. அப்ப தமிழ்நாட்டுக்கு மட்டும்.